என்னை மன்னிச்சிருமா, எனக்கு வேற வழி தெரியல, நீனே கைத்தெடுத்து கழுத்துல மாட்டிக்க அப்படின்னு சொல்லி மிரட்டி பெத்த மகளை அப்பாவை, அப்பா மட்டும் இல்லை அம்மாவும் கூட சேர்ந்து கொலை செஞ்சிருக்கிறத எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அந்த பொண்ணோட அண்ணனும் தன்னோட அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான். கொலை எப்படி செஞ்சாங்க அப்படின்னு வந்திருக்கிற பிபிசியோட கலாய்வு தகவல்கள், எவிடன்ஸ் கதிர் அவர்களோட கலாய்வு தகவல்கள்லாம் வந்து பேரதிர்ச்சியை தருது. எவ்வளோ பெரிய கொடுமை! அப்படி என்னங்க பண்ணிட்டான் அந்த பொண்ணு? மூணாம் தேதி காலையில நடந்த சம்பவம் எஃப்ஐஆர் ஏழாம் தேதி பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னுமா இப்படிலாம் நடக்குது, இப்பவும் இந்த மாதிரிலாம் பண்றாங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு என்ன நடந்துச்சு? எவிடன்ஸ் கதிர் அமைப்பு அப்புறம் வந்து பிபிசியோட கலாய்வுல கிடைச்ச தகவல்கள் என்னென்ன, இது வரைக்கும் யாரும் சொல்லாத எஃப்ஐஆர்ல என்னென்ன தகவல்கள் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத இன்ச் பை இன்ச்சா டீட்டெயிலா பார்ப்போம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுகா பூவாலூர் கிராமத்தை சேர்ந்தவர் நவீன். நவீனுக்கு பத்தொன்பது வயசு. பூவாலூர் கிராமத்துக்கு பக்கத்து கிராமமான வாட்டாத்திக்கோட்டை நெய்வ விடுதி பகுதியை சேர்ந்தவங்க தான் ஐஸ்வர்யா. இவங்களுக்கும் அதே பத்தொன்பது வயசு தான். இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போறதுக்காக பஸ் போக்குவரத்தை பயன்படுத்துறாங்க. பஸ்ல தான் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. வேற வேற ஸ்கூல்ல படிச்சாலும் பஸ் பயணம் இவங்களுக்குள்ள ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துது. அந்த பழக்கம் காதலா மாறுது. கிட்டத்தட்ட கடந்த அஞ்சு வருஷத்துக்கு மேல காதலிக்கிறாங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்ச நவீன் கடந்த ரெண்டு வருஷமா திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் பனியன் கம்பெனியில வேலை பார்க்குறாரு. ஐஸ்வர்யாவும் palladam ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் தறி மில்லுல ஒன்றரை வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா அங்கதான் ஸ்டேவும் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திச்சிருக்காங்க. கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நவீன் என்ன பண்றாரு அப்படின்னா, ஐஸ்வர்யாவை தறிமில்லிலிருந்து கூப்பிட்டு வந்து தான் வேலை பார்க்குற கம்பெனியில வேலை வாங்கி கொடுக்குறாரு. இவங்க ஸ்டே பண்றதுமே அந்த கம்பெனி சார்பாக கொடுத்துருக்கக்கூடிய அந்த தனியார் பனியன் கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கம்பெனி சார்பாக கொடுத்துருக்கக்கூடிய ஒரே ரூம்ல ரெண்டு பேரும் ஒன்னா ஸ்டே பண்றாங்க. நல்லா தான் வாழ்க்கை போயிட்டு இருந்திருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேருமே வந்து வேற வேற சமூக பிரிவை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால, குறிப்பா ஐஸ்வர்யாவோட பெற்றோர்கள் வந்து இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க அப்படின்றத தெரிஞ்சு ஐஸ்வர்யாவை கூப்பிட்டு போறதுக்காக திருப்பூர் போறாங்க. இந்த தகவல் நவீனுக்கு கிடைச்சதும் என்ன பண்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட கடைசி நாள், அதாவது டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி நண்பர்கள் சூழ கோவில்ல வச்சு கல்யாணம் பண்றாரு. ஐஸ்வர்யாக்கு தாலி கட்டி திருமணம் பண்றாரு. அடுத்த நாள் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஐஸ்வர்யாவோட ரிலேஷன்ஸுக்கு பயந்து ரெண்டு பேரும் ஒன்னா ஸ்டே பண்ணியிருந்த கம்பெனி ரூமை காலி பண்ணிட்டு வீரபாண்டின்னு சொல்லக்கூடிய பகுதியோட பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே வாடகைக்கு வீடு எடுத்து ஸ்டே பண்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட முதல் நாள், புது வருஷம், புது வீடு, புது வாழ்க்கைன்னு தங்களோட திருமண வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா அவங்களோட சந்தோஷம் வந்து ரொம்ப நேரம் நீடிக்கல. ரெண்டாம் தேதி மதியம் அவங்க ரெண்டு பேரும் ஸ்டே பண்ணியிருந்த வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க.
போய் கதவை ஓபன் பண்ணி பார்த்தா, நான் palladam போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு காவல்துறை அதிகாரி நிற்கிறார். ஐஸ்வர்யாவை காணோம்னு அவங்க அப்பா ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஐஸ்வர்யாவை நவீன் தேர்ந்து பிரிச்சு கூப்பிட்டு போறார். இது எஃப்ஐஆர்ல பதிவானது. கூடுதலா நவீன் ஒரு பேட்டியில பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த போலீஸ் ஐஸ்வர்யாவை மட்டும் கூப்பிட்டு போகும்போது நானும் வரேன்னு சொன்னேன். அதுக்கு அவரு இல்ல வேண்டாம், நீ வந்தா உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டாங்க, ஐஸ்வர்யாவை மட்டும் ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்றாங்க, ஸோ நான் ஐஸ்வர்யாவை கூப்பிட்டு போறேன், நீ வேணா உங்க ஊர்ல இருக்கிற ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு சொன்னதா பேட்டியில சொல்லியிருக்கார். அப்படி சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை மட்டும் அந்த காவல்துறை அதிகாரி palladam ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போறாரு. கூப்பிட்டு போன கொஞ்ச நேரத்துல நவீன் என்ன பண்றாரு, palladam ஸ்டேஷனுக்கு போறார். அங்க போயிட்டு வெளியில நின்று நவீன் அங்க ஸ்டேஷன்ல என்ன நடக்குது அப்படின்றத கவனிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்போ டைம் ஒரு ரெண்டு மணி இருக்கும். ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யாவோட அப்பா கூட அவங்களோட ரிலேஷன்ஸ் கொஞ்சம் பேர்னு ஸ்டேஷனுக்குள்ள போயிருக்காங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வெளியில வந்த எல்லாரும் அங்க நின்றுட்டு இருந்த கார்ல ஐஸ்வர்யாவையும் கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நவீன் palladam ஸ்டேஷனுக்குள்ள போய் விவரத்தை கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐஸ்வர்யாவை காணோன்னு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், இப்ப ஐஸ்வர்யா கிடைச்சிட்டா அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாவை அவங்க அப்பா கூப்பிட்டுட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கூடவே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ அவங்க கண்ணில் பற்றாத, நீ அவங்கள போய் பாத்துறாத, அப்படி பார்த்துட்ட அப்படின்னா உன்னை அடிச்சு போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் நவீன் என்ன பண்றாரு, உடனே தன்னோட பைக்கை எடுத்துட்டு அந்த காரை ஃபாலோ பண்றார். நவீன் கிளம்பும் போது மூணு மணி இருக்கும்னு எஃப்ஐஆர்ல குறிப்பிட்டிருக்கார். இடையில ஒரு செக் போஸ்ட்ல காவல்துறையினர் பிடிச்சதுனால காரை மிஸ் பண்ணதா ஒரு பேட்டியில சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் சொந்த ஊரான பூவாலூருக்கு வர கிட்டத்தட்ட நைட்டு பத்து மணிக்கு மேல ஆயிருக்கு. அடுத்த நாள் அதாவது மூணாம் தேதி காலையில ஒரு ஒன்பது ஒன்பதரை மணிக்கு நவீனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நவீனுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி ஒரு பேரதிர்ச்சியான தகவலை சொல்றாங்க. இன்னைக்கு காலையில அதாவது மூணாம் தேதி அதிகாலையில ஐஸ்வர்யாவோட அப்பாவும் அவரோட உறவினர்களும் சேர்ந்து ஐஸ்வர்யாவை கொலை பண்ணி சடலத்தை ஊருக்குள்ள யாருக்கும் தெரியாம சுடுகாட்டுக்கு கொண்டு போய் எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நவீன் பயத்திலையும் அதிர்ச்சிலையும் உறைஞ்சிருக்கார். வெளியில விசாரிச்சிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது உண்மைதான் அப்படின்ற தகவல் கிடைக்குது. அதுக்கப்புறம் நவீனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பயத்துல வெளியில வராம வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருக்கார். அதுக்கப்புறம் மூணாம் தேதி நடந்த சம்பவம், நாலு அஞ்சு ஆறாம் தேதி வீட்டுக்குள்ள முடங்கியிருந்த நவீன் ஏழாம் தேதி வாட்டாத்திக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை அடிப்படையா வச்சுதான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுது. இப்ப நான் இவ்வளவு நேரம் சொன்ன எல்லா தகவலுமே எஃப்ஐஆர்ல பதிவான தகவலின் அடிப்படையில சொன்ன விஷயங்கள் தான். இந்த சம்பவம் குறித்து பிபிசி தமிழ் சார்பாகவும் எவிடன்ஸ் கதிர் அவர்களோட அமைப்பு சார்பாகவும் கள ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. கள ஆய்வுல கிடைச்ச பேரதிர்ச்சியான தகவல்கள் வெளியாயிருக்கு. இது தொடர்பா நவீனோட அப்பா பாஸ்கர் சொன்ன தகவல்னு பிபிசி தமிழ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு பேருமே வேற வேற ஸ்கூல்ல தான் படிச்சாங்க. ஆனா ரெண்டு பேரும் பழகுனதை பார்த்துட்டு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும் போதே ரெண்டு பேர் வீட்லையும் கூப்பிட்டு நாங்க எச்சரிச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பயம் ஜாஸ்தியானதுனால பத்தாம் வகுப்புக்கு அப்புறம் நவீனை வந்து பட்டுக்கோட்டையில இருக்கக்கூடிய பள்ளியிலேருந்து மாத்தி அதுக்கப்புறம் வேற பகுதியில் இருக்கக்கூடிய பாலிடெக்னிக் காலேஜில் நான் சேர்த்தேன். ஆனா கொரோனாக்கு அப்புறம் காலேஜ் போறதையே விட்டுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லியிருக்கார். கூடுதலான தகவல் என்ன அப்படின்னா, இந்த சம்பவத்துக்கு முன்னாடி நவீனோட தந்தை பாஸ்கரும் ஐஸ்வர்யாவோட தந்தை பெருமாளும் தெரிஞ்சவங்களா தான் இருந்திருக்காங்க. ஐஸ்வர்யாவோட ஊருக்கு போய் அங்க என்ன நிலவரம், அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத பிபிசி தமிழ் டீம் சார்பா நேர்ல போய் விசாரிச்சிருக்காங்க. அங்க கிடைச்ச தகவல்கள் தான் உண்மையிலே பேரதிர்ச்சியான தகவல்கள். அதாவது ஐஸ்வர்யா எப்படி கொலை செய்யப்பட்டிருக்காங்க, இந்த குரூப் வந்து ஐஸ்வர்யாவை எப்படி கொலை செஞ்சாங்க அப்படின்ற தகவல் இருக்கு இல்லையா, அது கொடூரத்தோட உச்சமா இருக்கு. ஐஸ்வர்யாவை கூப்பிட்டு வந்ததும் வீட்டுக்குள்ள கூட போகலையாம், நேர தர தரன்னு இழுத்துட்டு அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு புளிய மரத்தை நோக்கி தான் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஐஸ்வர்யா அப்பா பெருமாள் அங்க போகும்போதே கைத்தையும் சேரையும் தன்னோட மனைவி ரோஜாட்ட, அதாவது ஐஸ்வர்யாவோட அம்மாட்ட எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு. அவங்களும் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. கைத்த மரத்துல போட்டு சுருக்கு போட்டிருக்காரு. போட்டுட்டு என்னை மன்னிச்சிருமா, எனக்கு வேற வழி தெரியல, நீனே கழுத்துல மாட்டிக்கோன்னு மிரட்டியிருக்காரு. அந்த பொண்ணு கழுத்துல மாட்டினதும் ஒரு சைடு கைத்தை பிடிச்சி இழுத்து மறுபுறம் கட்டியிருக்கார். கொஞ்ச நேரத்துல ஐஸ்வர்யாவோட பெரியம்மா அங்க வந்திருக்காங்க. அவங்க அந்த கைத்தை அருவாளால அறுத்திருக்காங்க. அதுல ஐஸ்வர்யா கீழே தொம்முன்னு விழுந்திருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யாக்கு உயிர் இருந்திருக்கு. ஆனா அப்பவும் ஆத்திரம் அடங்காத ஐஸ்வர்யாவோட பெற்றோர்கள் கழுத்தை நெரிச்சி ஐஸ்வர்யாவை கொலை பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் எல்லாமே ஐஸ்வர்யாவோட பெற்றோர்கள் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் அவங்கள சம்பவம் நடந்த இடத்துக்கு காவல்துறையினர் நேர்ல கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்க வச்சு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத செஞ்சும் காமிச்சிருக்காங்க, வாக்கு மூலமாகவும் சொல்லியிருக்காங்க அப்படின்றத இந்த கேஸ் ரிலேட்டடா விசாரிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியே உறுதி செஞ்சதா பிபிசி தமிழ் செய்தி வெளியிட்டிருக்கு. இதுவே பயங்கர ஷாக்கா இருக்கு இல்லையா? இதை விட பேரதிர்ச்சியான தகவல்களை வந்து எவிடன்ஸ் கதிர் அவர்கள் சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, இந்த கேஸ் எவ்வளவு கொடூரமானது அப்படின்றத இதை கேட்டதுக்கு அப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஐஸ்வர்யாவோட சடலத்தை கயிறு கட்டல்ல வச்சு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் ஊருக்கு மத்தியில காலையில நாலு நாலரை மணிக்கு பப்ளிக்கா தூக்கிட்டு வந்து சுடுகாட்டுல வச்சு பெட்ரோல், மண்ணெண்ணெய், டயரெல்லாம் யூஸ் பண்ணி எரிச்சிருக்காங்க. எலும்பு கூட கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி பண்ணியிருக்காங்கன்னு எவிடன்ஸ் கதிர் பத்திரிகைகள்லையும் ஊடகங்கள்லையும் பேட்டி கொடுத்திருக்காரு. பிபிசி வெளியிட்ட செய்தியில முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேற வேற சாதியை சேர்ந்த அவங்க வந்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ஆனா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம், மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்க ஊருக்குள்ளே வரமாட்டாங்க. பல வருஷம் கழிச்சு தான் ஊருக்குள்ள வருவாங்களாம். அவங்க அப்படி மேரேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதே யாருக்குமே தெரியாதாம். பட் Naveen aishwarya விஷயத்துல அப்படி நடக்கல. அவங்க மேரேஜ் பண்ண வீடியோ இருக்கு இல்லையா, அந்த வீடியோ வாட்ஸ்அப்ல அந்த ஊர் மொத்தமும் ஷேர் ஆயிருக்கு. அதுவும் இந்த கொடுமையான சம்பவத்துக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இந்த கேஸ் ரிலேட்டடா இது வரைக்கும் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நினைச்சு பார்க்க முடியாத சம்பவத்தை பண்ணிட்டு தலைமறைவா இருந்த ஐஸ்வர்யாவோட அப்பாவையும் அம்மாவையும் பத்தாம் தேதி புதன்கிழமை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கடந்த பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ஐஸ்வர்யாவோட மாமா திருச்செல்வம், அண்ணன் சின்ராசு, இன்னொரு மாமா முருகேசன் மூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி ஐஸ்வர்யாவை திருப்பூர்ல இருந்து கூப்பிட்டு வந்து கொலை செய்ய போறதா இந்த மூணு பேருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை பிரபு, சுப்பிரமணியன், ரங்கசாமின்னு ஐஸ்வர்யாவோட ரிலேஷன் மூணு பேரை, மேலும் மூணு பேரை அரெஸ்ட் பண்றாங்க. இது வரைக்கும் எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கூடுதலா palladam காவல் நிலையத்துல வந்து சரியா அந்த கேஸ் விசாரிக்கப்படலை. அப்படி சரியா விசாரிக்கப்பட்டிருந்தா இப்படி ஒரு கொலையே நடந்திருக்காது, இப்படி ஒரு உயிர் அநியாயமா போயிருக்காது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. palladam காவல் காவல் நிலையத்துல என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, ஐஸ்வர்யாவை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்திருக்கணும். ஏன்னா அவங்க ஒரு மேஜர், ஆஜர்படுத்திருக்கணும். இல்லை அப்படின்னா குறைந்தபட்சம் திருப்பூர்ல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்து இவங்கள அவங்க கூட அனுப்பி வச்சிருக்கணும். அந்த மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது. பட் இந்த மாதிரியான palladam காவல் நிலையத்துல சரியா விசாரிக்கப்படல. குற்றச்சாட்டு எழுந்த நிலையில palladam காவல் நிலைய ஆய்வாளர் முருகையா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கார். இன்னும் விசாரணை முடியல, விசாரணை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே சில செக்ஷன்ல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இல்லையா, கூடுதலா சில செக்ஷனும் ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது கூட்டு சதியில நடந்த ஒரு கொலை அப்படின்ற மாதிரி கூடுதலான செக்ஷன்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ வரக்கூடிய நாட்கள்ல தான் இவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்குது, வாக்குமூலங்கள் எப்படி ஏதாவது டிஃபர் ஆகுதா அப்படின்ற மாதிரியான விவரங்கள் வெளியில வரும்.